ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பூர்ண கொழுக்கட்டை எப்படி சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். காலையில் நீங்கள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி சாயந்தரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து எப்போ சாப்பிட்டாலுமே அதே ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரே மாதிரி அளவு வச்சுக்கோங்க, வேறு டம்ளர் மாற்ற வேண்டாம். இப்போ இந்த டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு நாம் அரிசி எடுத்துக்க போகிறோம். இது வந்து ரேஷன் பச்சரிசி தான். ஒருவேளை உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இல்லைன்னாலும் கடைகளில் வந்து மாவு பச்சரிசின்னு கிடைக்கும். அந்த பச்சரிசி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாவு கரெக்டாக வரும். இப்போ இதில் 3 டம்ளர் அளந்து விட்டுட்டு ஒரு 2 முறை வந்து சாதாரண தண்ணியில் கழுவிட்டு அப்புறம் நல்ல தண்ணி ஊற்றி 3 டம்ளர் அதே இப்போ எந்த டம்ளர் அளந்தீங்களோ அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். ஊறின அப்புறம் வந்து நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து தான் அரைச்சிக்க போகிறோம். தோசை மாவு மாதிரி தான் அரைக்க போகிறோம். நம்ம மாவெல்லாம் இடிக்க போகிறதில்ல. இப்போ ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறியாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணியை வந்து தனியாக வச்சுருங்க. அப்புறம் வந்து நாம் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் கப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 3 டம்ளர் பிடிக்கிற மாதிரி இருந்தால் மொத்தமாக சேர்த்துக்கோங்க. இல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரைச்சிக்கலாம். ரெண்டு விதமாக கூட அரைச்சிக்கலாம். நீங்கள் 2 நேரத்துக்கு கூட ஒன்றும் தப்பு இல்லை. இது பெரிய ஜாருங்கிறதுனால மொத்தமாக சேர்த்துருக்கேன். இப்போ மிச்ச தண்ணி அப்படியே இருக்கட்டும். இந்த தண்ணியில் முதல்ல அரைச்சி விட்டுருங்க. நல்லா நைஸாக இந்த மாதிரி தோசை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம பூரணத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து அடுப்பு எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அப்படியே டைரெக்டாக தான் வறுத்த வேர்க்கடலை இருக்குது, அது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதே கப்பில் வந்து வெல்லம் வந்து பொடிச்ச வெல்லம் இருக்குது, அது வந்து சேம் அதே கப்பில் வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். இது எல்லாத்தையும் வந்து மிக்சியில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதுதான் வந்து நம்மளோட பூரணம். நான் அடுப்பு எதுவும் யூஸ் பண்ணலைங்க. நாங்கள் ரொம்ப நாளாக இதுதான் பண்ணுறோம். செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மேல் மாவு வந்து பண்ணுறதுக்காக இப்போ வந்து நம்ம செய்ய போகிறோம். ஒரு கடாயை வச்சுட்டு இப்போ நம்ம எந்த டம்ளர் அளந்தீங்களோ அதே டம்ளரில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா 3 டம்ளர் நம்ம வந்து மாவு இருக்கு இல்லையா, அதுக்கு சரியாக இருக்கும். மேல் மாவுலேயும் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்தா தான் உங்களுக்கு சாப்பிட்றப்ப சப்புன்னு இல்லாமல் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்கிறப்ப நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலந்து விட்டுட்டே வாங்க. அடுப்பு வந்து மீடியமாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக வேண்டாம், ரொம்ப கம்மியும் வேண்டாம். அப்போயே மிச்சம் வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி வந்து இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து கழுவிட்டு அதிலே சேர்த்துக்கோங்க.
ஏன்னா அளவு ரொம்ப முக்கியம். தண்ணி வந்து கொஞ்சம் மிஸ் ஆனாலுமே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டியாயிடும். ஜாஸ்தியானாலும் வந்து நீர்த்து போயிடும். ரெண்டுமே இல்லாமல் கரெக்டாக இருந்ததுன்னா கரெக்டாக உங்களுக்கு வரும். அதுக்காக தான். இப்போ கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு கட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக இதை பாருங்கள், இந்த மாதிரி கட்டி தட்ட ஆரம்பிக்கும். ஆனால் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அடியிலேருந்து சொரண்ணாப்புல கலங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். மேலோட கலந்தீங்கனாலும் அடி பிடிச்சிரும். அதுக்காக தான். ஓரளவுக்கு கெட்டியானதுமே திருப்பி திருப்பி, அதாவது மேல் பக்கம் கீழ்ப்பக்கம் மாற்றி மாற்றி நீங்கள் வந்து திருப்பி விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா பக்கமும் நல்லா மாவு வெந்து வரும். ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எல்லா பக்கமும் வெந்து வரும். இல்லாட்டி ஒரு பக்கம் வெந்திருக்கும், இன்னொரு பக்கம் மாவாக இருக்கும். அதுக்காக தான். ஓரளவுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் கிளாஸியாக மாறும் பாருங்கள். அந்த அந்த பச்சை மாவு அது ஒரு மாதிரி கலர் இருக்கும். இந்த மாதிரி வெந்ததுன்னா அது ஒரு மாதிரி கலர் வந்துடும். அந்த மாதிரி பதம் வர்றப்ப நீங்கள் அடுப்பு அணைச்சிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அந்த சூடு ஆறுற வரைக்கும் மூடி வச்சிங்கன்னா அது உள்ளேயே வந்து அப்படியே வந்து ஒரு பதத்துக்கு வந்துடும் கரெக்டாக உங்களுக்கு. கொஞ்சம் சூடு ஆறுனப்புறம் நம்ம திறந்து விட்டு இப்போ பூர்ணம் பண்ண கொழுக்கட்டை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு ஒரு 2 முறை நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஒரு வேளை மாவு வந்து நம்ம நல்லா தான் கலந்து விட்டாலுமே அங்கங்கே கொஞ்சம் கட்டி தட்டுப்படும். அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சாஃப்ட் ஆகிறதுக்காக இந்த மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பக்கமும் நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ நல்லா கையை கழுவிட்டு லேசாக எண்ணெய் தொட்டுட்டு நம்ம வந்து மேல் மாவு பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரே மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டையும் பண்ணலாம், மோதகம் எல்லாமே ஒரே மாவு தான். இப்போ முதல்ல நான் வந்து மோதகம் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நான் அச்சு எதுவும் யூஸ் பண்ணல. ஒருவேளை நீங்கள் அச்சு யூஸ் பண்ணுறதாலும் அந்த அச்சில் வந்து உள்பக்கம் வந்து எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு வந்து அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூரணம் வச்சுட்டு மூடிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே கையில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் பண்ணி காட்டுறேன். மாவு எடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உருண்டையாக எடுத்துட்டு இந்த நடுவுல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு கிண்ணம் மாதிரி ஃபார்ம் ஆகும். அதை நீங்கள் வந்து பூரணம் வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டூத் பிக் இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து ஒரு இம்ப்ரெஷன் கொடுங்க. அது பாருங்கள், எல்லா பக்கமும் வந்து லைன்ஸ் வர மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்க அழகாக மோதகம் மாதிரி ரெடி ஆகிடும். மோல்டு இருக்கிறவங்க மோல்டு யூஸ் பண்ணிக்கோங்க, தப்பு ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நான் கையிலே தான் பண்ணிட்டுருக்கேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கொழுக்கட்டை அதே மாதிரி தான் உருண்டையாக வந்து ஒரு மாவு எடுத்துக்கோங்க ஓரளவுக்கு. இந்த நடுவுலேருந்து அப்படியே நீள் வட்டமாக இழுத்து விடுங்க. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு மடிக்கிறப்ப வந்து கொழுக்கட்டை ஷேப் வந்துடும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு ரொம்ப மெலிசாக வந்து தட்டி விட்டுட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அப்புறம் வந்து வேக வைக்கிறப்போ ஓப்பன் ஆகிடும். அதனால கொஞ்சம் கனமாக லைட்டாக இருக்கும். ஏன்னா இது சாஃப்டாக தான் இருக்கும். சாப்பிட்றப்போ வந்து உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஓரளவுக்கு லைட்டாக கனமாக இருக்கிற மாதிரி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வெடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து பிடிச்சி விட்டுட்டு அப்படி அப்படியே மடிச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நெக்ஸ்ட்டு மோதகமே வந்து வேற ஒரு ஷேப்பில் பண்ணி காட்டுறேன்.
இது வேற ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டேன் இந்த மாடலு. இதுவும் பார்க்க அழகாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிட்டு, அதாவது இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுருக்கு பை மாதிரி இருக்கும். அந்த மாடல் இது. இந்த மாதிரி நடுவில் இது ஒரு திருப்பு திருப்பிட்டு நடுவில் இப்படி லேசாக தட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஒரு மாடல் அழகாக இருக்கும். இந்த மாதிரி 3 மாடலில் நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டு வேக வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மிச்ச மாவு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உருண்டைங்க, இல்லை அதாவது உப்பு உருண்டை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைங்களா, அப்படி இல்லைன்னா அந்த பாம்பு ஷேப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் நீள நீளமாக, அந்த மாதிரிலாம் கூட பண்ணிக்கலாம். பிள்ளையாருக்கு எல்லாமே வந்து அந்த மாதிரி விளையாட்டு பிள்ளை தானே அவருக்கு எல்லாமே பிடிக்கும். அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு இட்லி பானை வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் ரெகுலராக எப்படி வந்து கொழுக்கட்டை வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வைங்க. ஒருவேளை உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி இடியாப்ப தட்டு இல்லை அப்படின்னா உள்ளே வந்து இந்த அடுப்பு குதிரை சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சுட்டு அது மேலே ஒரு தட்டு கூட நீங்கள் எண்ணெய் தடவி வச்சுட்டு அதில் கூட இதை அடுக்கலாம். இதை வந்து நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுட்டே வந்து இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த சூடு படப்பட ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் நீங்கள் எல்லாத்தையும் அடுக்கிட்டு அப்புறம் வந்து அடுப்பை பற்ற வச்சுன்னா ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நீங்கள் முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு தண்ணி ஊற்றிட்டு கொதிக்கிறப்பே வந்து ஒவ்வொன்றா வைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி தான் மிச்ச மாவு வந்து குட்டி குட்டியாக வந்து உருண்டைங்க பிடிச்சி வச்சிங்கன்னா அதுவும் வந்து அவருக்கு வைக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் வேக வச்சப்புறம் திறந்து விட்டுருக்கேன். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும், உங்களுக்கு கலர் பார்க்குறப்பே தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எப்போ காலையில் பண்ணி நீங்கள் எப்போ சாப்பிட்டீங்கனாலும் வந்து ட்ரை ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Thank you.